சார், தூத்துக்குடியிலிருந்து நமது யூடியூப்போட வியூவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவருடைய தாத்தாவுக்கு வயது 92. அவர் வந்து கடந்த 2-3 ஆண்டுகளாக எந்தவித ஆக்டிவிட்டிஸும் அவர் உடம்புல இல்லை. எப்பயாவது பால் கொடுப்பாங்க, கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது கொடுப்பாங்க. பட் ஆனால் கடந்த 3 வருடங்களாக ஒரே இடத்துல இருக்கிறாரு, எந்த ஆக்டிவிட்டிஸும் இல்லை. ஆனால் உயிரும் போகலை. இது தொடர்பாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு உயிரும் போகலை, எதுவும் செய்யவும் முடியல, இதுக்கும் கர்மாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? என்ன செஞ்சால் அவருடைய ஆன்மா நிம்மதியாக அந்த உடலை விட்டு பிரியும்? இதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுடைய பதில் சொல்லுங்க டாக்டர்.
அதாவது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், each and every second of our life, each and every aspect of our life is determined by our past life karmas. நம்முடைய ஒரு ஒரு நிகழ்வும் ஒரு ஒரு செயலும் எல்லாமே பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் தான் டிசைட் பண்ணுது. பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் தவிர வேறு எதுவுமே டிசைட் பண்ணவே இல்லை. அது உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், கர்மா தான். அவர் இந்த டைமில் இந்த மாதிரி இருக்கணும், அவர் பாஸ்ட் லைஃப்பில் பண்ண கர்மாஸுக்கு தகுந்த மாதிரி அவரும் அவரை சார்ந்தவர்களும் இந்த ஒரு வலி வேதனையை துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்ன்ற ஒரு விதி அதுபடி அவருக்கு நடக்குது. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, அவர் அந்த மாதிரி ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருக்காரு, அவர் இறக்கணும்னு நினைக்கிறீங்களா, இறக்காமல் இருக்க வாழணும்னு நினைக்கிறீங்களா? அது நீங்கள் தெளிவாக சொல்லலை. அவர் இறக்கிறதும் சரி இறக்காமல் இருக்கிறதும் சரி, it is not in our hand. ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி ஸ்டேஜில் பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவர் இறக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அவர் கஷ்டப்படுறதை பார்க்க முடியல, படுத்துக்கிறத பார்க்க முடியல, அவர் இறக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்பாங்க. பட் அது that is quite wrong. ஒரு உடம்புல இருந்து இயற்கையாக உயிர் போகிறது தான் சரியான முறையை ஒழிய நாமளாக சென்ட் ஆஃப் கொடுக்குறது தப்பு. எந்த வகையிலும் கருணை கொலைக்காக நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்குறோம், மீடியாவில் பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, கண்ணால் பார்க்க முடியல எங்களால், அதனால் கருணை கொலை செய்ய வந்து எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கோர்ட்லலாம் கேட்குறாங்க. பேப்பரில் பார்க்குறோம். நான் வீட்டில் சோ அண்ட் சோ பர்சன் வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருக்காங்க, அவருக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஒர்க் அவுட் ஆகலை, ரொம்ப சஃபர் ஆகிருக்காரு, பார்க்க முடியல, எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ஆனால் கருணை கொலை செய்ய அனுமதி கொடுங்க அப்படின்னு கோர்ட்டில் கேட்குறாங்க. ஜட்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. நான் 4-5 விஷயங்கள் இந்த மாதிரி பேப்பரில் பார்த்துருக்கேன். எந்த வகையான கொலை செய்யறதுக்கும் நமக்கு உரிமை கிடையாது. அந்த உயிர் எப்போ போகுமோ போகும், அது போகிற வரைக்கும் அதை வந்து பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டிய கடமை உங்களுடைய கடமை. அனுப்பணும்னா அனுப்பிச்சிடலாம், அது உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஒருத்தரை இறக்க வைக்கணும்னா நம்ம எவ்வளோ பண்ணலாம்.
இறக்க வைக்கலாம். பட் அதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அவரை பிறக்க வச்சது நாம கிடையாது. கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ பர்பஸோட பறக்க வைக்கிறார், படைக்கிறார், பிறக்கிறார். அப்போ அவர் இறப்பு வந்து இயற்கையாக இருக்கணும். நீங்கள் தயவு செய்து அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க, யார் சொல்கிறாங்கன்னு பேச்சும் கேட்டு அவருடைய உயிரை சென்டாப் பண்ணதுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். அது ரொம்ப பெரிய பாவம். அந்த பாவத்தை நீங்கள் மாட்டிக்காதீங்க. சொல்லுவாங்க, வரவங்க வருவாங்க, இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இதெல்லாம் என்னத்துக்கு பொறாமையாக இருக்குது, பார்க்க முடியல, செய்யுங்கன்னு போயிடுவாங்க. சொல்கிறவங்க ஒரு பக்கம், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு, அது வேறு சமாச்சாரம். பட் எக்ஸிக்யூட் பண்ணவங்க நீங்கள் சஃபர் ஆகிடுவீங்க, வேண்டாம். அது அவர் இருக்கட்டும், அவருடைய கர்மா அவர் அனுபவிக்கிறாரு. அவரை சுற்றி பார்த்துக்க வேண்டிய கர்மா, அவரை சுற்றி இருக்க வேண்டிய கர்மா, அவங்க குடும்பத்தில் யார் இருக்காங்களோ யார் பார்க்கணுமோ அவங்க பார்க்க வேண்டிய கர்மா. கர்மா வந்து எஸ்கேப் ஆகாதீங்க. எஸ்கேப் ஆனால் இதை விட கடுமையான பனிஷ்மெண்ட் நமக்கு உண்டு. அதனால் இருக்கிற வரைக்கும் பாருங்க, அவருக்கு என்ன கேட்குறாரோ கொடுங்க, என்ன சாப்பிட்றாரோ கொடுங்க, என்ன பண்ணாலும் பாருங்க. இயற்கையாக அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது இறைவன் வந்து ஒரு செயல் மூலமாக உயிரை எடுத்துக்குவார். அப்போ அவர் எடுத்துக்கிட்டோம், அவரை எடுக்கிறதுக்கு கொடுங்க. நீங்கள் அனுப்புறதுக்கு நீங்கள் எடுக்க எதுவும் முயற்சி பண்ணாதீங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, அது கர்மா தான். யாராவது சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க சொல்லி நீங்கள் மாதிரி எந்த அவருடைய உயிரை அனுப்புவதற்கு நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணாதீங்க. அது ரொம்ப பெரிய தப்பு, மிகப்பெரிய பாவம். அதை நம்ம செய்யக்கூடாது. அந்த காலகட்டம் வரும்போது அதுவாக உயிர் போகும். போகிற வரைக்கும் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கர்மா, உறவினருடைய கர்மா, குடும்பத்தினுடைய கர்மா. அது வந்து எஸ்கேப் ஆகாது. சரியா? இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? இந்த மாதிரி படுக்கையில் படுக்காம, இந்த மாதிரி படுத்து பெட்டில் படுத்துக்கிட்டு, டெத் பெட்டில் படுத்துக்கிட்டு நம்மளுக்கும் யாரும் கஷ்டம் கொடுக்காம நல்லபடியாக நாம இருந்து நல்லபடியாக போகணுன்ற ஒரு லெசனை வந்து நீங்கள் கற்றுக்கணும். இதிலிருந்து நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் நீங்கள் அந்த லெசனை வந்து கற்றுக்கணும். ஓ, இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, நம்ம நல்ல குட் கர்மா பண்ணி நல்லபடியாக இருந்து நல்லபடியாக நம்ம உயிருக்கு யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம நம்ம உயிர் பிரிஞ்சு போயிடணுன்ட்டு அதை மைண்டில் தாட் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் இருக்கணும். படிப்புன்றது பள்ளியோடவோ கல்லூரியோடவோ பல்கலைக்கழகத்தோடவோ முடிகிறது இல்லை. லைஃப் லாங் பாடம் கற்றுக்கிட்டே இருப்போம். நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம் அதை வந்து அவர் நல்லபடியாக இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக அவர் வச்சிருந்து அவரை திட்டாமல், அவரை குறை சொல்லாமல், அவர் வந்து எந்த வகையிலையும் கார்னர் பண்ணாமல், அவருக்கு என்ன தேவையோ அவர் தேவைகளை பார்த்து இந்த கடமைகள், இந்த பூமியில் பிறந்தவருடைய கடமைகளை அவர்களை சுற்றி இருக்கின்ற உறவினர்களாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இதை செய்யுங்க, இதுதான் சரியான முறை. இதை தவிர வேறு எதுவும் பண்ணாதீங்க.
சில மன்னிப்பு கேட்குற முறைகள் இருக்குது. அது முறைப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். குடும்பத்தினரும் அந்த படுத்துருக்காரு அவர் சார்ந்த அவர்களும் இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருந்து மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுங்க. அது எப்படி கேட்கலாம்னு நான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறேன். தனிப்பட்ட முறையில் அது எந்த மாதிரி கேட்டால் அது அந்த கர்மா வந்து சீக்கிரம் பேலன்ஸ் ஆகும். நான் பர்சனலாக தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மன்னிப்பு கேட்கறது தான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த இதிலிருந்து மன்னிப்பு கேட்டு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்ன நடக்கணுன்றது தான் நான் அட்வைஸ் பண்ணுறேன். அவருடைய உயிரை சீக்கிரம் அனுப்புறதுக்கு நான் சொல்ல, அந்த உயிரை நல்லபடியாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து போகிறதுக்கு என்ன நாம செய்யணும், கர்ம ரீதியாக நாம் என்ன செய்யணுமோ அந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுக்குறேன். தேவைன்னா பர்சனலாக கான்டாக்ட் பண்ண நான் சொல்கிறேன். வேறு தவறான முறைகள் எதையும் போகாது. சரியா? DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.